IN4NETின் சமூக பார்வை. சமீபத்துல அரசியலுக்கு வரப்போறதா ரஜினி மறைமுகமாகவும் நேரடியாகவும் நிறைய கருத்துக்களையும் தொகுத்து கொடுத்துட்டு இருந்தாரு, கருத்துக்களை சேகரிச்சுக்கிட்டும் இருந்தாரு. இப்போ திடீர்னு kamalhassan அரசியலுக்கு வர்ற மாதிரியான சூழ்நிலைகள் நிறைய நிலவிக்கிட்டு இருக்கு. இதை பத்தி அரசியல் பிரமுகர்களும் நிறைய தங்களுடைய விமர்சனங்களை கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அந்த வகையில அரசின் மீது நடிகர் kamalhassan மட்டும் இல்ல, ஒவ்வொரு குடிமகனுக்குமே விமர்சிக்கக்கூடிய உரிமை இருக்கு. விஸ்வரூபம் படம் வெளியாகும் போது நிறைய அமைப்புகள் போராட்டம் நடத்தியதற்கு அவர் நாட்டை விட்டே வெளியே போறேன் அப்படின்னு சொன்னாரு. இதுக்கு எப்படி சொல்றாரு அப்படின்னா, இவர் முதலமைச்சரானா வெளிநாட்டுக்கே போயிருவேன்னு சொல்லுவார் போல. அப்ப தமிழ்நாட்டோட கதி என்ன? முதுகெலும்பில்லாத இவர் ஒருபோதும் முதலமைச்சர் ஆக முடியாது அப்படின்னு பாஜக தேசிய செயலாளர் h.raja சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி பாரதிய ஜனதா மாநில தலைவர் tamilisaisoundararajan என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நடிகர்கள் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி என்ன சேவை செஞ்சாங்க அப்படிங்கறத நினைச்சு பார்க்கணும். அரசியல்ல மக்கள் சேவை செய்யக்கூடிய தலைவர்கள் நிறைய பேர் ஏற்கனவே இருக்காங்க. எந்த சேவையுமே செய்யாம இருந்த கமலுக்கு திடீர்னு ஞானோதயம் வர்றது ஏன்? திரைத்துறையில இருந்தாலும் ரஜினி போல சமூக கருத்துக்களை கமல் இதுவரைக்கும் வெளிப்படுத்தியது கிடையாது. rajinikanth பொறுத்த வரைக்கும் ஆரம்ப காலத்துல இருந்தே சமூக கருத்துக்களை பேசிட்டு இருக்கிறாரு. ஆனா kamalhassan இவ்வளவு நாளா சமூக பிரச்சனைகளை பேசாம இப்ப மட்டும் பேசுறது ஏன் அப்படின்னு தெரியல. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தமிழகத்துல பல்வேறு பிரச்சனைகள் இருந்துச்சு. அப்ப எல்லாம் கமல் எவ்வளவு குரல் கொடுத்தாரு. அவர் இப்ப திடீர்னு அரசியலுக்கு வர நினைக்கிறது ஏன்? சினிமா மாதிரி நினைச்சுக்கிட்டு ஒரு நாள் முதல்வர் ஆகலாம் அப்படிங்கிற கதை இல்ல அரசியல். அரசியல் அப்படிங்கிறது ட்விட்டர் தளத்துல இல்ல, அது மக்களுடைய நிஜ தளத்துல இருக்கு அப்படின்னு tamilisaisoundararajan சொல்லியிருக்காங்க. kamalhassan அரசியலுக்கு வர்றேன்னு சொல்றாரோ வரலன்னு சொல்றாரோ, ஆனா பாஜகவினுடைய தேசிய செயலாளரும் மாநில தலைவரும் kamalhassanக்கு எதிரான விமர்சனங்கள் நிறைய சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதுலயும் குறிப்பா tamilisaisoundararajan rajinikanth ஒருபடி மேலே ஏத்தி kamalhassan ஒருபடி கீழே இறக்குன மாதிரியான விமர்சனங்கள் கொடுத்திருக்கிறாங்க. ரஜினிகாந்தினுடைய அரசியல் வருகைக்கு பின்னாடி அவருக்கு இருக்கக்கூடிய சின்னம் பாபால காட்டக்கூடிய கை சின்னத்தோடு அடியில ஒரு தாமரையும் இருக்கு. அந்த தாமரைக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறத ரசிகர்கள் உட்பட நிறைய பேர் இன்னும் யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. tamilisaisoundararajan வேற ரஜினிகாந்துக்கு சப்போர்ட் பண்ற மாதிரியான தகவல்கள் சொல்றாங்க. இதுல இருந்து நமக்கு என்ன புரியும் அப்படிங்கறத நீங்க கொஞ்சம் யோசிச்சுக்கலாம். ஒருவேளை ரஜினிகாந்துக்கு பின்னாடி பாஜக இருக்கிறாங்களோ அப்படிங்கிற சந்தேகமும் ரஜினிகாந்துடைய ரசிகர்களுக்கு வரதான் செய்யுது. kamalhassan இன்னும் அரசியலுக்கு தகுதியானவரா வரல அப்படின்னு நிறைய அரசியல் பிரமுகர்கள் இப்படி சொல்லிக்கிட்டு இருந்தாலும் அவரை பத்தின விமர்சனம் நிறைய அரசியல் தலைவர்கள் கிட்ட வருது. அதுவும் எதிர்ப்பா வருது. அதையும் ஃபேஸ் பண்ணி பதில் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு kamalhassan. அப்படிங்கும் பொழுதே அவர் அரசியலுக்கு வர தகுதி ஆயிட்டாரு அப்படின்னு கமல்ஹாசனுடைய ரசிகர்கள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. சமூக நோக்குடு நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க IN4NET.